Hello friends, welcome channel. இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா இருக்கன்குடி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பெரியப்பா அவங்க வந்து கிடா வெட்டி வச்சுருந்தாங்க, அதனால் கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்ட்டு சனிக்கிழமை பகலில் கிளம்பி போயிட்டேன். சனிக்கிழமை நைட்டு தங்களுக்கு வந்துட்டு இருக்கன்குடி கோயிலுக்கு போயிட்டோம். இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. அன்றைக்கி ஃபுல்லாக சரியான மழை, அதாவது நச நசன்னு இப்படி தான் இருந்துச்சு. அதோட காலையில் டீலாம் குடிச்சிட்டு நைட்டு வந்தோடனே தூங்கிட்டோம். ரெண்டு மணிக்குள்ளே கோயிலுக்கு வந்தோம். அதனால தூங்கியாச்சு. தூங்கிட்டு காலைல டீ குடிச்சிட்டு சரி மொட்டை போடுறது பூ முடியெல்லாம் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து காலையில் புளி சாப்பாடு கிண்டின்னு வந்திருந்தாங்க, அதை சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் அம்மாவும் சும்மா கொஞ்ச நேரம் அக்கா வரல இன்னும் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னனால சரி கொஞ்ச நேரம் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், கோயில் எல்லாம் இப்போல்லாம் மாறி இருந்துச்சு நிறைய இடம், அதனால போய் பார்த்துட்டு இருந்தோம். கடை இதெல்லாம் இன்னும் வரவே இல்லை. நான் வந்து குளிச்சுட்டு கிளம்பி ரெடியாக உட்காந்துருந்தோம். குளிச்சுட்டு ரெடியாக உட்காந்து நானும் அக்கா தங்கச்சி எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்னும் வரலை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துட்டா அந்த அக்கா வந்துட்டாடா, பாப்பா தம்பி அப்புறம் எங்கள் அத்தை பொண்ணு எங்கள் அக்கா தங்கச்சி எல்லோரும் உட்காந்து நல்லா ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு ஒட்டுக்கா உட்காந்து பேசி அப்படின்ட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் சரி சாமி கும்பிட்டுலாம் மழை வேறு வர மாதிரி இருக்குது அப்படின்ட்டு சாமி கும்பிட போயாச்சு. அப்பா அம்மா நான் அக்கா பாப்பா தம்பி பசங்க எல்லாருமே போயிட்டோம். கோயிலுக்குள்ளே போனால் கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி முப்பது ரூபா டிக்கெட் எடுத்து போயிடலாம் அப்படின்ட்டு முப்பது ரூபா டிக்கெட் எடுத்து போயாச்சு. போய் சாமி நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. இப்போதான் போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. காலையில் கூட்டம் இல்லை, ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. நாங்கள் வர டைமில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மதியம் ஆயிடுச்சு. சாமி கும்பிட்றதுக்கு ஒரு மணி ஆயிடுச்சு. காலையில் நிறைய பேர் வந்து சாமி எங்கள் கூட வந்தவங்க எல்லாருமே சாமி கும்பிட்டனால நேரத்தில் கும்பிட்டாங்க. அதோட கும்பிட்டு சரி போய் சாப்பிட்லாம், மழை வந்தனால நேரத்தில் கிளம்புறேன்ட்டாங்க. அதை சரி சாமி கும்பிட்டு போய் சாப்பிட்லாம்ட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். அது சரி சாப்பிட்லாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இன்றைக்கி நம்ம கோயிலில் வந்து கிடா தான் வெட்டினாங்க. கிடா வெட்டினது வந்து காமி காமிக்கக்கூடாதுன்னு தான் நான் காமிக்கலை, காப்பி ரைட் விழுகும் அப்படின்ட்டு சாப்பிட்டு கிடா கறியெல்லாம் சாப்பிட்டு வந்தாச்சு. அங்கே போய் கடையில் வாங்கின திங்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஹேண்ட்பேக் வாங்கினோம், ரெண்டு ஹேண்ட்பேக்கு, பொட்டு, கிளிப்பு, தம்பிங்களுக்கு விளையாடுறது பழிசு எல்லாமே வாங்கிட்டு இருந்தோம். எல்லாரும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம், ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்க்கலாம்.